Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். யோனா 3வது அதிகாரம் 9வது வசனம். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடி ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூறச் சொன்னார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, திரும்பினாலும் திரும்புவார். யாருக்கு தெரியும், ஒருவேளை அவர் திரும்பினாலும் திரும்புவார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் கொடுக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் தீங்கிற்காக மனஸ்தாபப்பட்டு உக்கிரத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு அந்த வார்த்தை முடிந்திருந்தாலும் ஆண்டவர் ஜெபிக்கும் பொழுது அழகாய் லீட் பண்ணுகிற ஒரு அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை, என் ஜனங்களை பார்த்து நீ சொல்லு, நான் திரும்புவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேத பகுதி, யோனா தீர்க்கதரிசி நினிவே பட்டணத்தை பார்த்து, இந்த பட்டணம் அழிய போகிறது, இந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் பாவத்தை அதிகமாய் செய்தபடியினால் பாவத்தின் விளைவுகளின் நிமித்தம் இந்த பட்டணத்தை தேவன் அழிக்க வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார் என்று அந்த பட்டணத்துக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்ல ஆரம்பித்தார். இந்த செய்தி ராஜாவுக்கு கேள்விப்பட்ட மாத்திரத்தில் ராஜா அவர்கள் தேசத்தினுடைய பாவத்திற்காக அக்கிரமத்திற்காக ரட்டுடுத்தி சாம்பலில் அமர்ந்து தேசத்தில் இருக்கிற தலைவர்கள் முதல் சாமானியர் வரை எல்லாரும் உபவாசித்து ஜெபிக்கும்படியாய் கட்டளை கூறுகிறார். அவர் அப்படி ஜெபிக்கும்படியாய் சொல்லிவிட்டு இப்படி சொல்லுகிறார், யாருக்கு தெரியும், நாம் ஜெபிப்போம், நாம் தேவ சமூகத்தில் காத்திருப்போம், யாருக்கு தெரியும், ஒருவேளை தேவன் திரும்பினாலும் திரும்புவார். அந்த ராஜாவுடைய விசுவாசத்தை பாருங்க. அதுவரை பாவம் செய்தவர்களில் ராஜாவும் ஒருவனாயிருந்தான். என்றைக்கு தீர்க்கதரிசியினால் தேவனுடைய வார்த்தை ராஜாவுக்கு வந்ததோ, இந்த ராஜாவும் உபவாசம் பண்ணி தேவ சமூகத்தில் தேவனுடைய இரக்கத்திற்காய் காத்திருக்கிறான். அந்த ஒரு காத்திருக்கிற சமயங்களில் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவன் சொல்லுகிறார், யாருக்கு தெரியும், ஒருவேளை கர்த்தர் திரும்பினாலும் திரும்புவார். இவன் எந்த விசுவாசத்தை வைத்து சொன்னான்னு தெரியாது, ஆனால் அந்த விசுவாசத்தை பரலோகம் அங்கீகரித்து கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஒருவேளை யாருக்கு தெரியும், உங்களிடத்தில் கர்த்தர் திரும்ப வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். Praise God. ஒருவேளை தேவனுக்கு பிடித்தமில்லாத சில காரியத்தை செய்ததினால, தேவனை விட்டு தூரம் போனதினால் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பங்களில் அநேக இழப்புகளையும் அநேக ஸ்தோத்திரம் பாடுகளையும் தோல்விகளையும் நீங்களும் நானும் அனுபவித்திருக்கலாம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். எல்லார் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது நிச்சயம் பலன் கொடுத்தே ஆக வேண்டும் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். ஒருவேளை தேவனை விட்டு பின்வாங்கி போனதினால, தேவனை விட்டு விலகி அல்லது பிரிந்து போனதினால, சில பாவத்தின் நிமித்தமாக, சில அக்கிரமத்தின் நிமித்தமாக, சில சாபத்தின் நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கை அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கலாம். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஒருவேளை அழிவின் விளிம்பில் இருக்கிறீர்களா? தேவனுடைய கோபாக்கினை நிமித்தம், சில பாவம், சில சாபம், சில கீழ்ப்படியாமையின் நிமித்தம் நினிவே பட்டணத்தை போல உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய கையின் பிரயாசங்கள் அழிவை நோக்கி இருக்கிறதா? உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். யாருக்கு தெரியும், ஒருவேளை உங்களுக்காக கர்த்தர் திரும்பினாலும் திரும்புவார். ஓ பிரைஸ் காட். இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் இந்த வார்த்தைக்கு உடனே ஆமேன் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த சத்தத்தை கேட்க கேட்க நீங்கள் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். நான் சொல்லுகிறேன், யாருக்கு தெரியும், ஒருவேளை ஆண்டவர் உங்களை பார்த்து உங்கள் குடும்பத்திற்காக திரும்பினாலும் திரும்புவார். ஓ பிரைஸ் காட். இந்த வார்த்தையை நான் ஜெபித்து ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது நிறைய காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்த ஆரம்பித்தார். நான் சொல்லுகிறேன், மனிதன் எழுதுகிற தீர்ப்பு தீர்ப்பு அல்ல, மற்றவர்கள் எழுதின தீர்ப்பு தீர்ப்பு அல்ல. அங்க யோனா தான் சொல்லுகிறான், தீர்க்கதரிசி தான் சொல்றான், உன் தேசத்தை நான் அழிச்சு போடுவேன். ஆனா இவர்களுடைய ஜெபத்தை பார்த்து, இவருடைய உபவாசத்தை பார்த்து, அந்த ராஜாவினுடைய நம்பிக்கை, அந்த ராஜா தேவன் மேல் அல்லது தேவனை குறித்து அறிந்து வைத்திருக்கிற அளவை பார்த்து, ஸ்தோத்திரம், நான் யோசிக்கிறேன், பரலோகமே மகிழ்ச்சியாக ஆரம்பித்தது. தேவனே மகிழ்ச்சிப்பட ஆரம்பித்தார். அந்த ராஜா அவ்வளவு நம்பிக்கை ஆண்டவர் மேல.
யாருக்கு தெரியும், ஒருவேளை அவர் திரும்பினாலும் திரும்புவார். இவன் அந்த விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்தான். ஆண்டவர் திரும்ப ஆரம்பித்தார். Praise God. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் அழிவின் விளிம்பில் இருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் நினிவே பட்டணத்தை போல அழிவுக்கு முன்குறிக்கப்பட்ட அல்லது மரணத்திற்கு முன்குறிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய ஜெபமும் உங்களுடைய உபவாசமும் அல்லது உங்களுடைய மனம் திரும்புதலும் இந்த நாளில் யாருக்கு தெரியும், ஒருவேளை அவர் திரும்பினாலும் உங்களுக்காய் திரும்ப வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? எக்ஸ்ட்ரா ஒரு சான்ஸ் கர்த்தர் இன்னைக்கு ஏற்படுத்த போகிறார். லோத்தை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். சோதோம் கொமோரா பட்டணத்தை ஆண்டவர் அழிப்பதற்காக கடந்து போனார். வேதத்துல நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அழிப்பதற்காகத்தான் போனான். ஆனா இங்க ஒரு மனுஷன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். ஆண்டவரே, 50 பேர் இருந்தா அழிப்பீரோ, 10 பேர் இருந்தா அழிப்பீரோ? இவனுடைய ஜெபம் சொத்திரம் ஆண்டவருடைய திட்டத்தை திருப்ப ஆரம்பிக்கிறது. Praise God. இவனுடைய இருதயத்தினுடைய ஏக்கமெல்லாம் என்னுடைய சகோதரனும் அவனுடைய குடும்பமும் அங்கே இருக்கிறது, எப்படியாவது அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று இந்த ஆபிரகாம் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். வேதத்தில் வாசிக்கிறோம், சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிப்பதற்கு முன்பதாக ஆபிரகாமை நினைத்து லோத்துவையும் லோத்தின் குடும்பத்தையும் கர்த்தர் காப்பாற்றினார். ஒரு சந்ததியவே கர்த்தர் காப்பாற்றினார். நான் சொல்லுகிறேன், யாருக்கு தெரியும், ஒருவேளை கர்த்தர் திரும்பினாலும் திரும்புவார். Praise God. Hallelujah. Abraham நினைச்சு கூட பார்க்கல, அந்த சோதோம் கொமோரா பட்டணம் முழுவதும் அழிஞ்சு போயிரும், நம்முடைய சகோதரனும் அழிஞ்சு போயிருவான், ஆனாலும் நம்ம ஜெபம் பண்ணலாம். ஏன்னா அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை, யாருக்கு தெரியும், ஒருவேளை திரும்பினாலும் திரும்புவார். அந்த நம்பிக்கையோடு செபித்து ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்க ஆரம்பித்தான். இவன் என்ன செபித்தானோ அந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் திருப்ப ஆரம்பித்தார். கர்த்தர் திரும்ப ஆரம்பித்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, உங்க லோத்துக்களுக்காய் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்கிறார், உங்க ஜெபத்தை நிறுத்தாதீங்க. உங்க ஜெபம் அவருடைய சமூகத்தில் ஒரு தூபத்தை போல் போக ஆரம்பிக்கட்டும். நீங்கள் செபிக்க செபிக்க, நான் அந்த வார்த்தை வசனத்தை அப்படியே சொல்லுகிறேன், யாருக்கு தெரியும், ஒருவேளை திரும்பினாலும் கர்த்தர் திருப்பி லோத்துவையும் அவன் குடும்பத்தையும் காப்பாற்றினது போல உங்கள் குடும்பத்தை கர்த்தர் காப்பாற்ற போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவினிடத்துல வந்து சொன்னார், உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்ளும், நீர் பிழைக்க மாட்டீர், நீர் மரித்து போவீர். ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டு உடனே எசேக்கியா ராஜா சுவர்புறமாய் திரும்பி அழ ஆரம்பித்தான். வேதத்துல வாசிக்கிறோம், ஏசாயா பாதி முற்றம் கூட போகலையா, சுவர்புறமாய் திரும்பி அவன் அழ ஆரம்பித்த உடனே இந்த வார்த்தை தான், யாருக்கு தெரியும், ஒருவேளை அவர் மாறினாலும் திரும்பினாலும் திரும்புவார் அல்லவா. ஸ்தோத்திரம். 15 வருஷத்தை திருப்ப ஆரம்பிச்சார். எத்தனை இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? மரணத்தின் தருவாவில் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? அநேக போராட்டத்தோடு, அநேக தோல்விகளோடு, அநேக ஸ்தோத்திரம் இக்கட்டுகளோடு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்குத்தான் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஒருவேளை சில சில தடைகளின் நிமித்தம் சத்துருவும் அல்லது ஒரு சில நேரத்தில் ஆண்டவருமே பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனா உங்களுடைய ஜெபம், உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய கமிட்மெண்ட், உங்களுடைய மனம் திரும்புதல், யாருக்கு தெரியும், ஒருவேளை திரும்பினாலும் திரும்புவார். ஓ பிரைஸ் காட். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. சிம்சோன் அவன் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய ஆரம்பித்தான். தேவன் அவனை அவனுடைய கையில் விற்று போட்டார். நம்ம நியாயாதிபதிகள் அடிக்கடி வாசிக்க முடியும் இந்த வார்த்தை, தேவன் அவர்கள் கையில் விற்று போட்டார், தேவன் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். எப்பொழுதெல்லாம் இவர்கள் தவறுகிறார்களோ, வேதத்தை விட்டு திசை மாறி போகிறார்களோ, அப்பொழுதெல்லாம் எதிருடைய கையிலே ஆண்டவர் இவர்களை விற்று போட்டு விடுகிறார். சிம்சோனையும் ஆண்டவர் விற்று போட்டு விட்டார். கடந்த கடைசி தருவாயில் சிம்சோன் ஒரு நம்பிக்கையோடு ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், இந்த ஒரு விஷம் மாத்திரம் என்ன நினைச்சிருங்க ஆண்டவரே. சிம்சோன் அழிவுக்காக முன்குறிக்கப்பட்டாயிற்று. எல்லாரும் அவனை கொல்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா அந்த கடைசி டைம்ல ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், ஸ்தோத்திரம், இந்த ஒரு விஷம் மாத்திரம் எனக்கு உதவி செய்யுங்க. கேட்ட மாத்திரத்துல அழிவில் விளிம்பில் இருந்த அந்த சிம்சோனை அந்த சத்தத்தை கர்த்தர் கேட்டு, இதே வார்த்தை தான், யாருக்கு தெரியும், ஒருவேளை திரும்பினாலும் திரும்புவார் என்ற வார்த்தையின் பிரகாரம் அந்த ஒரு டைம் திரும்ப ஆரம்பித்தார். வேதத்துல வாசிக்கிறோம், அவன் உயிரோடு இருந்து பெலிஸ்தியரை கொன்றதை காட்டிலும் சாகும் தருவாயில் அநேகம் பேரை கொன்றான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, ஒருவேளை சில தவறுகளினால, சில வேதத்தின் விரோதமாய் நடந்ததினால, தேவனை விட்டு பின்வாங்கி போனதுனால, தேவனை விட்டு விலகினதினால, தேவ சித்தத்தை அறியாததினால அநேக பாடுகளுக்குள்ளே இருக்கிறீர்களா? அநேக அழிவை நோக்கி இருக்கிறீர்களா? அழிவுக்கு நியமிக்கப்பட்ட இடத்தில் இருக்கிறீர்களா? அல்லது சத்துரு அல்லது சில மந்திரவாதத்தின் வல்லமைகள் உங்களை அழிவின் பாதைக்கு வைத்திருக்கிறதா? நான் சொல்லுகிறேன், உங்கள் ஜெபத்தை கூட்ட ஆரம்பியுங்கள், உங்களுடைய உபவாசத்தை கூட்ட ஆரம்பியுங்கள். நினிவே மக்கள் தேவனுடைய சமூகத்தில் உபவாசம் பண்ணினது போல உபவாசம் பண்ண ஆரம்பியுங்கள். ஆபிரகாம் தேவனுக்கு முன்பதாய் பல மணி நேரம் நின்று கொண்டிருந்தது போல தேவ சமூகத்தில் நிற்க ஆரம்பியுங்கள். சிம்சோன் அந்த கடைசி மரண தருவாயிலும் இந்த ஒரு விஷயனை நினைத்தருளும் என்று மனம் திரும்பி தேவ சமூகத்தில் காத்திருந்தது போல நீங்களும் காத்திருக்க ஆரம்பியுங்கள்.
இந்த வார்த்தை அப்படியே ஆண்டவர் சொல்ல சொன்ன வார்த்தையை தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன். யாருக்கு தெரியும், ஒருவேளை ஆண்டவர் திரும்பினாலும் திரும்புவார். ஓ பிரைஸ் காட். ராஜா என்ன வார்த்தையை கன்ஃபஸ் பண்ணானோ அதே வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவர் திரும்ப ஆரம்பித்தார். யோனாவை பார்த்து சொன்னார், வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத 1,20,000 பேரை நான் எப்படி அழிப்பேன், நான் எப்படி அழிப்பேன்? உடனே ஆண்டவர் திரும்பிட்டார். ஆண்டவர் திரும்பின மாத்திரத்தில் அந்த தேசம் முழுவதிலும் ஒரு பெரிய ரட்சிப்பு, அந்த தேசம் முழுவதிலும் ஒரு பெரிய மீட்பு, அந்த தேசம் முழுவதிலும் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் உருவாக்க ஆரம்பித்தார். சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் அந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என்னை நோக்கி பார்க்கும் பொழுது, அவனுடைய பாவங்களை எல்லாம் விட்டுட்டு என்னை நோக்கி பார்க்கும் பொழுது நான் தேசத்திற்கு சேமத்தை உண்டு பண்ணுவேன்னு ஆண்டவர் சொன்னார்ல. அழிவில் இருக்கிறீங்களா? அழிவுக்காக முன்குறிக்கப்பட்டுச்சா உங்க வாழ்க்கை, உங்க குடும்பம், சோத்திரம், உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய பிள்ளைங்க, அவ்வளவுதான். இது நினிவே போல, சோதோம் கொமோரா போல, சிம்சோனை போல, அவ்வளவுதான். இனி இனி இது சான்ஸே இல்லை நினைக்கிறீங்களா? உங்க ஜெபத்தை மாத்திரம் கூட்டுங்க, உங்க உபவாசத்தை மாத்திரம் கொஞ்சம் கூட்ட ஆரம்பிங்க. ராஜா சொன்ன வார்த்தையை நான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஒருவேளை யாருக்கு தெரியும், உன் கணவனை கர்த்தர் சந்திக்க போகிறார். ஒருவேளை யாருக்கு தெரியும், உன் பிள்ளைகள் ஊழியம் செய்கிறவர்களாய் மாற போகிறார்கள். ஒருவேளை யாருக்கு தெரியும், உன் பிள்ளைங்க ஃபாரின்ல போய் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார்கள். ஒருவேளை யாருக்கு தெரியும், நீ வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க போகிறார். ஒருவேளை யாருக்கு தெரியும், கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்க போகிறார். ஒருவேளை யாருக்கு தெரியும், சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்க தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண போகிறார். நான் சொல்லுகிறேன், ஒருவேளை யாருக்கு தெரியும், நீங்கள் தேவனுக்குள்ளாய் வளர்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். அந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். திரும்பினாலும் திரும்புவார். இன்னும் ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைக்குதுங்க. திரும்பினாலும் திரும்புவார். அந்த வசனத்தை மறுபடியும் மறுபடியும் படிச்சு பாருங்க. தயவு செய்து அந்த வசனத்தை மறுபடியும் மறுபடியும் படிச்சு பார்த்து ஆண்டவரையே ஏற்றுக்கொள்ளாத ஒரு பாவம், அதுவரை பாவம் செய்த ஒரு ராஜா கன்ஃபஸ் பண்ண அந்த வசனத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்க. யாருக்கு தெரியும்? யாருக்கு இந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே வார்த்தை தான். யாருக்கு தெரியும், ஒருவேளை என் பிள்ளைய ஊழியக்காரனா மாத்துவார். யாருக்கு தெரியும், ஒருவேளை என் பிள்ளைய உயர்ந்த ஸ்தானத்தை வைப்பார். இந்த வார்த்தையை நீங்க அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய திரும்பினாலும் திரும்புவார் அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் சொல்லுகிறேன், திரும்புவார்.
Praise God. Hallelujah. இந்த வார்த்தையை தான் ஆண்டவர் சொல்லும்படியாய் சொல்லுகிறார். இது எத்தனை நாள் கழிச்சு இந்த சத்தம் உங்க காதுகளுக்கு கேட்டாலும் இந்த வார்த்தையை உங்களுக்கு தான் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். திரும்பினாலும் திரும்புவார் அல்ல. ஸ்தோத்திரம். யாருக்கு தெரியும், ஒருவேளை நீங்க கேட்கிற ஆன் டைம் அதே டைம்ல உங்களுக்காய், உங்க பிள்ளைகளுக்காய், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்காய், உங்க எதிர்காலத்திற்காய் நான் திரும்புவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஓ praise God. Hallelujah. Praise God. ஜெபிக்க ஆரம்பிங்க. நினிவே ஜனங்கள் உபவாசித்து ஜெபித்தது போல, லோத்துவுக்காக, சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கிற லோத்துவுக்காக, குடும்பத்திற்காக ஆபிரகாம் திறப்பிலே நின்றது போல, சிம்சோன் கடைசி தருவாயில் நின்றது போல, எசேக்கியா அந்த கடைசி டைம்ல சுவர் புறமாய் கண்ணீரோடு ஜெபித்தது போல, இந்த சத்தத்தை கேட்கிற சகோதரனே சகோதரியே, குடும்பமாய் ஜெபிக்க ஆரம்பிங்க. குடும்பமாய் தேவ சமூகத்திலே நிற்க ஆரம்பிங்க. குடும்பமாய் உபவாசம் பண்ண ஆரம்பிங்க. குடும்பமாய் மனம் திரும்ப ஆரம்பிங்க. யாருக்கு தெரியும், ஒருவேளை ஆண்டவர் திரும்பி ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தை ஒரு பெரிய அற்புதத்தை செய்வதாக. ஆண்டவரே, இந்த வசனத்தின் கீழே என் ஜனங்களை ஒப்பு கொடுக்கிறேன், பெரிய மாற்றம் உண்டாகட்டும், செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். யாருக்கு தெரியும், இந்த நாளிலிருந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வை கர்த்தர் தரப்போகிறார். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் திரும்ப போகிறார். விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மற்றவர்களுக்கு இந்த செய்தியை அறிமுகப்படுத்துங்க. அநேகருடைய வாழ்க்கையை இந்த செய்தி மாற்றும். கர்த்தர் கொடுத்த வார்த்தை. Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.